எல்லாத்துக்கும் நீதானே. செவரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனது.
ஒண்ணுக்குன்னு உறவு இருந்தா சுகம் இருக்கும்.
அன்னமே
பக்கம் அது உங்களவில்லை, பக்கம் மறந்தா.
செவரளி தோட்டத்திலே உன்னை நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனது.
போது மலர்களுக்கு விட்டது. இப்போது தேவலகம் செல்ல வேண்டும். ஐயோ அம்மா, ஆஹா, என்ன இது? மாயெடுத்து அம்மன் நாளை இருந்து விட்டது. இப்போது அந்த அம்மனை அழைத்து தீப தூப ஆராதனை வேண்டும். அம்மா தாயே, அம்மா
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம்.
மஞ்சளிலே நீரா குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவா
பூவாடக்காரி அம்மா
நீ மருளாடி வந்து உனக்கு பம்பை முரசொலிக்கே
உருவி மேளம் தான் ஒலிக்க
சித்தாங்கு அடை கட்டி தாயே நீ
அம்மானி சீறி எழுந்திடம்மா.
மேல் மலையனூரில் கோவில் கொண்டே என் அங்க
எனங்காலை சரியே
Hello hello
ஆத்தாளே அழைக்கின்றோம், ஆடி இங்கே வந்திடம்மா.
hello hello hello.
மேல் மலையனூர் அத்தாலே திரிசூலியே
மலையனூர் எங்காளியே மாகாளி திருசூலியே
குடியுள்ள வாடியம்மா
மலையனூர் அங்காளியே மாகாளி திருசூலி.
சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரதம் ஏறி,
தாங்கி ஆடை கட்டி சிங்கரதமீதேறி
சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரதம் ஏறி, தேரோடு வீதியிலே, தேரோடு வீதியிலே நீ ஆடி வந்திடமா அம்மம்மா.
அந்தரிய சுந்தரியே அங்காள ஈஸ்வரியே.
எங்க அங்காள ஆமாமா, அந்தரிய சுந்தரியே, எங்க அங்காள ஈஸ்வரியே,
ஆடி வரும் தேரினிலே
நீ அழகாக வருபவளே அம்மம்மா.
மலையனூர் அங்காளியே மாகாளி
ஆ. ஆலய வாசலிலே அம்மா உன்னை கலங்கார தோரணமா ஆடி வரும் தேரியிலே அம்மா உன்னை கலங்கார பூஜையவா என் கோவில் கொண்டே ஆடி இங்கு வந்திடம்மா. திருவிளக்கு ஒளியிலே.
திருவிளக்கு ஒளியிலே திருக்காட்டு சொல்லிடமா.
ஓ ஆத்தா விளையாடுற அம்மா.
விளையாடுறா.
ஆத்தவில்லை.
ஆத்தா விளையாடுறா, அம்மா விளையாடுறா. காளியாக நீலியாக சூழியாக தேவியாக சிலுக்க சிலுக்க வராடா அம்மா சிங்கரதம் மீது. கோவிந்தா அம்மா அம்மா சருண நல்ல அம்மா சருணம் அம்மா அடி சருணம் அம்மா அடி சருண நல்ல என் தாய சருணம் அம்மா.
சரணலெல்லாம் தாயே சரணமம்.
ஓ அம்மா அம்மா
காரியே என் தாயே நீ சரணம்.
அம்மா அடி இன்னும் நல்ல இன்னொரு சருணம் அம்மா அடி சருணம் அம்மா அடி ஈஸ்வரியே என் தாயை இறங்கி வர
சரணமம்மா சரணமம்மா. இன்னும் நல்ல இன்னும் சரணமம்மா. ஈஸ்வரியே என் தாயை எழுந்துவாய.
கோவிந்தா ஆகாய ரூபமாக ஆடி வந்து மாரியம்மா.
ஆகாய ரூபமாக ஆடி வரும் காளியம்மா.
அடி ஆகாய ரூபமாக ஆடி வரும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
அம்மனுக்கு தீப தூப ஆராதனை விட்டோம். இப்போது இந்த பாரிஜாத மலை அம்மனுக்கு மாலையாக சூழ வேண்டும். மாலை சூழ விட்டோம். இப்போது தேவலோகம் செல்ல வேண்டும்.
என்னடி என்னை பார்த்து யார் என்று கேட்ட முதல் ஒருவன் நீதான் அடி, நீதான். நான் தெரியவில்லை அவருடைய கண்களுக்கு?
தெரியவில்லை தாயே.
என்னை நன்றாக பார், என்னை உற்று பாரடி. நான் தான் கைலாயத்தில் இருக்க வேண்டிய சிவபெருமான். அவருடைய இடபாகத்தில் இருக்க வேண்டியவள் உமா மகேஸ்வரி. 1000 கண்முடையவன் அங்காள பரமேஸ்வரி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, ஆதி பராசக்தி, சண்டி சாமுண்டி, கருமாரி, முத்துமாரி, தண்டுமாரி, காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, மேல் மருவத்தூரிலே ஆதிபராசக்தி, மேல் மலையுடைய அங்காள பரமேஸ்வரி, 108வது அழைக்கக்கூடியவளான்.
அம்மா
என்னை பார்த்து யார் என்று கேட்டவள் நீ.
ஓம் சக்தி ஓம் சக்தி.
கருணை மழை பொழிவாள் காமாட்சி.
ஓம் சக்தி.
கருணை மழை பொழிவாள் காமாட்சி. கம்பநதி சூழும், கம்பநதி சூழும் காஞ்சிவள நகரில் கருணை மழை பொழிவாள். ககன புகழுத்து கடும் தன்னனி, ககன புகழுத்து கடும் தன்னனி கருணை மழை பொழிவாள் காமா.
அம்மா உமையவளே, தாயே,
பெருமாள் ஏகாம்பல் புகழும் சுந்தரி அம்மா. ஆ
தாயே, அம்மா.
பெருமாள் ஏகாம்பல் புகழும் சுந்தரி நீ பதமலர் நான் பாட, நீ பதமலர் நான் பாட பொங்கும் மங்கள குங்கும தலைவர் கருணை மழை பொழிவார் காமாட்சி. கங்கை கரை பொங்கும் அம்மா தாயே. கங்கை கரை பொங்கும் காசி விசாலாட்சி கனிமொழியால் அன்னை மதுரை மீனாட்சி. கங்கை கரை பொங்கும் காசி விசாலாட்சி கனிமொழியால் அன்னை மதுரை மீனாட்சி. எங்கும் நிறைந்திருக்கும் அம்மா,
தாயே,
எங்கும் நிறைந்திருக்கும் அபிராமியே சாட்சி. இமவ மகள் உமையாள், இமவ மகள் உமையாள் கற்பகமே சாட்சி. இருடியோர் புகழ் விளங்கும் நாரணி நாரண பிரபே சிங்கவாகனி. இருடியோர் சிங்கவாகனி நாரண பிரபே சிங்கவாகனி. கோரிடும் அடியவர் அருள் பாலினி, கோரிடும் அடியவர் அருள் பாலினி, காசிநாத துதி கல்யாணினி, கருணை மழை பொழிவா காமாட்சி காமாட்சி.
மணி மணி.
ஓம் சக்தி.
ஊர்வசி, என்னடி மனமகிழ்ந்து தேவலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் இடையிலே இருக்க வேண்டிய மத்திய லோகம். அந்த மத்திய லோகத்திலே பாஜாத மலரானது வாடி வதங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த மலர் செடிக்கு தண்ணி ஊற்றி வர வேண்டும் என்று தேவேந்திரனுக்கு கட்டளையிட்டான். அதன் பிரகாரம் மலர் செடிக்கு தண்ணி ஊற்றி வந்தார். பூத்து குளியது மலர் 108 மலர்களை ஒவ்வொன்றாக பறித்து ஆரமாக தொடுத்து எனக்கு மாலையாக அணிவித்திருக்கின்றார். மனமகிழ்ந்தி. ஆனால் என் நாட்டு மக்கள், பாமர மக்கள் என்னுடைய ஆலயத்தை கவனிப்பதே கிடையாது. எனக்கு தீப தூப ஆராதனை செய்வதே கிடையாது. வருடத்துக்கு ஒரு முறை எனக்கு காப்பிடு அணிந்து பூவாத்தல் செய்வதே கிடையாது. எனக்கு தேர் திருவிழா செய்வதே கிடையாது. அப்படி இருக்க நீ ஊர்வசியானவள் என்னுடைய சிலையை பார்த்தாய், எனக்கு தீப தூப ஆராதனை செய்து முடித்திருக்கின்றாய். அதனால் மனமகிழ்ந்து இப்போது நான் உனக்கு பரிசு ஒன்று அளிக்கப் போகின்றேன்.
என்ன பரிசு தாயி அது?
ஊர்வசி, பரிசு என்று உரைத்தேன் என்ன தெரியுமா? இதோ பார், என்னுடைய சூலாயத்தில் இருக்க வேண்டிய மகிழ்ந்த வாழ்ந்த மாலை, இந்த மரகத மாலை உனக்கு அளிக்கின்றேன், பெற்றுக்கொள்வோம். ஊர்வசி, நீ
அம்மா,
நான் கொடுத்த மாலையை இப்போது நீ அணிவிக்கவே கூடாது.
எதற்கு?
ஏனென்றால் எனக்கு தீபதூப ஆராதனை செய்திருக்கின்றாய், எனக்கு மலரால் அலங்கரித்திருக்கின்றாய். அதனால் உன் உடல் முழுவதும் வேர்வை துளியாக இருக்கின்றது. உன் வேர்வை துளி அகல வேண்டும் என்றால் என்னுடைய ஆலயம், என்னுடைய ஆலயத்துக்கு பின்புறமாக இருக்க வேண்டிய தடாகத்தில் இறங்கி நீ நீராடி விட்டு பிறகு நான் கொடுத்த மாலையை கழுத்தில் அணிந்து கொள்ளலாம்.
ஓ ஓ
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அம்மம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஐயா வந்திடிச்சி ஓல நீ மேலே போகத்தான், சந்தனத்தை பூசி ரோஜா மாலை போடத்தான்.
வந்துடுச்சி போல நீ மேலே போகத்தான், சந்தனத்தை பூசி ரோஜமாலை போடத்தான்.
புலிவாய் சரவண அண்ணா, உனக்கு வந்திடிச்சி ஓல நீ மேலே போகத்தான், சந்தனத்தை பூசி ரோஜா மாலை போடத்தான். மறந்துட போதுன்னு பாயிட்டுங்க, மறக்காது மறக்காதீங்க.
மறக்கலாமா உனக்கு? வாங்க.
எங்கடா அந்த ஊர்வசி வந்தாலேங்க?
நம்ம இப்பொழுது எங்க வந்திருக்கிறோம்? கொண்டையாங்குப்பம் கூத்தாட வந்திருக்கிறோம்.
தெரியவில்லையா?
பாரிஜாத மலர் தோட்டம் அருகில் வந்திருக்கிறோம்.
தேவர்களுக்கு உரிய பாரிஜாத மலர்களை யாரும் களவு செல்லாத வண்ணம் நமது வேலை.
பாதுகாப்பது யார் வேலை?
எனது வேலை.
ஊர்வசி நீர் ஊற்றுகிறார்களா?
மலர்கள் பூத்து குலுங்குகிறதா?
புறப்பட வேண்டும். பாரிஜாத மலர் தோட்டம். ஐயா, பாரிஜாத மலர்களை யாரோ பறித்திருக்கிறார்கள்.
இது கிடக்கிறது.
என்னை ஊட்ட வந்தது யார்?
ஊர்வசி
அவளை சந்திக்க வேண்டும்.
எங்க ஓடினாலும் விடக்கூடாது. ஓடாதே ஊர்வசி.
ஆஹா, என்ன இது? அம்மன் ஒருத்த மன்னன் நீராடி விட்டு நம்ம ஆளை எழுதி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாத சந்தோஷமா ஆடிக்கொண்டே தர வேண்டும். எப்படி தெரியுமா? பூஜைக்கு வந்த மன்னரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண் என்று எண்ணி
பூஜைக்கு வந்த மலரேவா, பூவைக்கு வந்த நிலவேவா, பெண்ணென்று எண்ணி பேசாமல் போன பொன் வண்ணமே சிலையேவா. உன் வண்ணமேனி சிலையேவா.
ஐயோ
ஐயோ ஐயோ அம்மா, என் மண்டை பிறந்துக்குச்சு கடவுளே, நத்தமா நொய்வுதே.
ஐயோ,
யாருன்னா 108க்கு போன் பண்ணுங்களேன். ஐயோ வண்டி வந்து என்னை வாரி போறதுக்கு கடவுளே. பெருமாள் கோயில் மணியை யாடுறாங்க கட்டி.
மணி கட்டி வச்சு 1000 ரூபாய் படிக்காரர்கள் தோன்றான் படிக்காரர்கள்.
எனக்கே பிடிக்குது.
ஐயோ பயங்கரமா வலிக்குதுடா. கேட்டா டிக்கெட் கண் தெரியல உனக்கு? ஐயோ அடிக்கிறதுங்க. ஆமா, தலை என்னாச்சு? தலை என்னாச்சு? ஏய் தலை வீங்கி போச்சா? எந்த ஜிஎஸ்டி போவாத. காலையில போகும்போது இப்படியே சாதனா கும்பம் போயிடு. டாக்டர் லோகநாதன் இருப்பார், லோகநாதன். ஒரே ஒரு ஊசி போட்டா போதும், சரியாயிடும்.
யாழைக்கு ஏற்ற டாக்டர் அவர் தாங்க.
ஆமாண்டா,
கை ராசியான டாக்டர், கை வச்சாலே போதும். என்ன ஒண்ணு போன ஒண்ணு செவுத்து போட்டு சொல்றோம்.
செவுத்த முடி.
ஆனா தட்டி குத்துற குத்து தானா ஆகுது.
எங்கேயுமே போய் 1000 ரூபாய் 2000 செலவு பண்ணாத, 150 ரூபாய் போதாங்க, எல்லா உடம்பு கூட வாங்கி விடும்.
ஆமாங்க, அந்த ஊசி போட்டதை ஆத்துறதுக்கு அது ஒரு 150 ரூபாய் ஆகும்.
புறப்பட சந்திக்கிற உடம்பா.
கோடை காலத்தில் நிலவே, கோடை காலத்தில் நிலவே நிலவே அருகில் ஆடை கட்டி நேரடவே ரடவே அருகில் அருகில் நான் வரவா, அருகில் வந்தது இரவில் இரவு
முதல் இரவு
இருவர் காலமோ ஒருவர்
மலர் கொல்ல வந்த தலைவாவா
நான் விரைந்து வருகிறேன். அவள் பறந்து செல்கிறாள்.
எங்க போகிறான்?
விடலாமாவா?
அழகான தடாகத்துக்கு போகிறான்.
போகிறாள்.
புறப்படு.
செக்க சிவந்த இதழி இதழி பழம் பவழம் செம்பவழம்
அருகில் அருகில் பூமலரும் அருமை வந்தது உறவில் நின்றது உறவை தந்தது முதல் இரவு. இருவர் காணவோ ஒருவர் வாழ்ந்திடும்
மலர் கொல்ல வந்த தலைவாவா, மன்னம் கொல்ல வந்த இறைவாவா, பெண்ணென்று எண்ணி பேசாமல் போன பொன் வண்ணமே சிலையேவா.
அம்மன் வைத்த வண்ணம் நீராடி விட்டு இப்போது மாலை அணிந்து கொள்ளலாம். தேவலோகம் செல்ல வேண்டும்.